அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். அகத்தியரின் சீடரான உரோமச முனிவர் தாமிரபரணி நதிக்கரையில் பல இடங்கள்ல லிங்க பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று அதற்கான இடங்களை தேர்ந்தெடுத்து தருமாறு குருவிடம் கேட்டார். சிவனுக்கு பூஜை செய்த தாமரை மலர்களை தாமிரபரணியில் வீசும்படியும் அவை எங்கெல்லாம் கரை ஒதுங்குகிறதோ அங்கெல்லாம் லிங்க பிரதிஷ்டை செய்யும்படியும் அகத்தியர் கூறினார். அதன்படி உரோமசர் தாமரை மலர்களை நீரில் விட ஒன்பது பூக்கள் பல இடங்கள்ல கரை ஒதுங்கின. இந்த இடங்களில் எல்லாம் சிவலிங்க பிரதிஷ்டை செய்தார் உரோமசர். இவை நவ கைலாய தலங்கள் எனப்பட்டன. பாபநாசம், சேரன்மாதேவி, கோடகநல்லூர், செங்கானி, முறப்பநாடு, ஸ்ரீவைகுண்டம், தெந்திப்பேரை ராஜாதிபதி, சேந்த பூமங்கலம் ஆகிய கோயில்கள் நவ கைலாயங்கள் என்று அழைக்கப்படுகிறது. உரோமச முனிவர் மிதக்கவிடப்பட்ட தாமரை மலர்கள்ல எட்டாவது மலர் மதுரை சந்திரகுல பாண்டிய மன்னரின் அரண்மனை இருந்த பகுதியில் ஒதுங்கியது. ராஜாவின் அரண்மனை இங்கு இருந்ததால் இவ்வூர் ராஜபதி என பெயர் பெற்றது. அங்கே சிவலிங்கத்தை நிறுவி பூஜை செய்தார். பின் அந்த இடத்துல சந்திரகுல பாண்டிய மன்னன் கோயில் எழுப்பினார். அக்காலத்தில் அரசர்கள் இத்தல ஈசனை வணங்கிய பின் போரில் வெற்றி பெற்றதாக தல வரலாறு கூறுகிறது. இந்த நவ கைலாயங்கள் மிகவும் பழமை வாய்ந்தவை. நவ கைலாயங்கள்ல எட்டாவது தலமாக விளங்குவது ராஜபதி கைலாசநாதர் திருக்கோயில். சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு தாமிரபரணி ஆற்றின் வெள்ளப்பெருக்கில் முற்றிலும் அழிவுற்றது. அழிந்த கோயிலை பற்றிய தாக்கம் நீண்ட நாட்களாக அப்பகுதி சிவனடியார்கள் மனதில் உறுத்தி கொண்டிருந்தது. சிவனடியார்கள் ஒன்று கூடி சிறப்பான ஓர் கோயிலை அந்த இடத்திலேயே எழுப்புவதற்கு முடிவெடுத்து அதற்கென ஒரு குழுவை அமைத்தனர். சிவனடியார்களின் பெரும் முயற்சியாலும் பங்களிப்புடனும் அழிந்து போன இப்புனித தலம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருப்பணி தொடங்கி அழகிய வடிவமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. இதன் கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் நடந்தது. இக்கோயில் இருக்கும் இடத்தில் ஒழுங்கற்ற வடிவில் ஒரு லிங்கம் மட்டுமே இருக்கிறது. இங்குள்ள லிங்கத்தின் நான்கு புறங்களிலும் நான்கு சக்கர வடிவங்கள் இருக்கிறது. லிங்கத்திற்கு கீழே புதைந்து போன கோயில் இருப்பதாக சொல்கிறார்கள். அகத்தியரின் வழிகாட்டுதலின்படி ஒன்பது இடங்கள்ல சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்ட உரோமச முனிவர் தாமிரபரணி கடலில் சங்கமிக்கும் சங்கு முகத்தில் நீராடி வழிபட்டார். இதனால் மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் முனிவரின் முன்பாக தோன்றி முனிவரின் விருப்பப்படியே முக்தியளித்து அருளினார். இந்த ஆலயத்தை முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் கட்டியுள்ளான். மூலவர் கைலாசநாதர். லிங்க உருவத்தின் நான்கு புறங்களிலும் நான்கு சக்கர வடிவங்கள் உள்ளன. சிவனுக்கு ஆசிதோஷ என்ற திருநாமமும் உண்டு. அதன் பொருள் எதை விரும்பி சிவனிடம் கேட்கிறோமோ அதை முழு மனதுடன் ஆனந்தமாக வழங்குவார் என்பது ஆகும். அம்பாள் சௌந்தரநாயகி சிவகாமி.
தெற்கு நோக்கிய தனி கருவறையில் சவுந்தர நாயகி அம்பாள் ஒரு கரத்தில் மலர் ஏந்தியும் மற்றொரு கரத்தை கீழே தொங்கவிட்டபடியும் நின்ற கோலத்தில் புன்னகை பூத்த முகத்தவளாக அருள்கிறாள். சிவனின் வாகனமான நந்தி பிரதான சந்நிதியின் முன் பிரதோஷ நந்தி என்ற பெயரில் அருள் பாலிக்கின்றார். இதனுடைய தல மரம் நெல்லி, தீர்த்தம் பாலாவி. இங்கு சிவனுக்கு ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், சத்யோஜாதம், அகோரம் என ஐந்து முகங்கள் இருப்பதினால் சிவனை சுற்றிலும் பஞ்ச தீபாராதனை காட்டுகின்றனர். பொதுவாக சிவன் கோயில்களில் நவகிரக சன்னதி இருக்கும். இங்கு நவலிங்க சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. காளகஸ்திக்கு இணையான தலம் என்பதால் இதை தென் காளகஸ்தி என்று அழைக்கப்படுகிறது. கோயில் நுழைவு முன் மண்டபத்தில் அதிகார நந்தியும் எதிரே பைரவரும் வீற்றிருக்கின்றனர். விநாயகர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஆதி கைலாசநாதர், காளத்தீஸ்வரர், வள்ளி தெய்வானை சமேத முருகன் ஆகியோர் அருள் பாலிக்கின்றனர். கைலாசநாதர், அம்பாள், நித்திய அக்னி எனப்படும் விநாயகர் ஆகிய மூவருக்கு மட்டும் மூன்று கலசங்கள் வைத்து தினசரி யாகம் நடத்தி பூஜைகளும் ஆராதனைகளும் நடக்கிறது. சுமார் நாலரை அடி உயரத்தில் கண்ணப்ப நாயனருக்கு தனி சந்நிதி உள்ளது. இவருக்கு மிருக ஸ்ரீட நட்சத்திரத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் இங்கு நடந்து வருகின்றன. முற்காலத்தில் கட்டப்பட்ட பழைய கற்கோவில் சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக சிதிலமடைந்து விட்டது. இந்த கோவிலில் இருந்த விக்கிரகங்கள் மற்றும் பொருட்கள் பல இடங்களுக்கு ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுவிட்டது. இங்கிருந்த நந்தி விக்கிரகம் தற்போது ஒட்டப்பிடாரம் என்னும் ஊரில் உள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு முன்னர் இந்த கோயில் முறையான பராமரிப்பு இல்லாமல் பல ஆண்டுகளாக பாழடைந்த நிலையில் இருந்தது. தற்போது உள்ள கோயில் இக்கால நவீன கட்டமைப்பு மூலம் கட்டப்பட்டது ஆகும். இத்திருத்தலம் காலை ஏழு முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் எட்டு மணி வரை, ஞாயிறு அன்று மதியம் ஒன்றரை மணி வரை நடை திறந்திருக்கும். திருநெல்வேலி மாநகரிலிருந்து சுமார் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருநெல்வேலி திருச்செந்தூர் செல்லும் சாலையில் உள்ள குறும்பூருக்கு அருகே உள்ளது ராஜபதி திருக்கோயில். இது போன்ற சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.